ஒண்ணே ரொம்ப விசரமான ஆளு தானயா नारடி நோ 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 நடுவர் அவர்களே இவர்கள் டாப்பிக்கை வேற திசையாக மாத்தி என்னன்னமோ பேசுகிறார்கள் நீங்க தெய்வ சேனா அவர் அळकுகள் ஆ என்னையா இது அவங்க ஒரு சொல்லம்பு விட்டுட்டாங்க

இல்லையா ஐயா இப்படி நான் ஒரு பட்டிமன்றம் நடத்துறது இல்லையா இப்ப நான் கொடுக்க போறது ஏன் தீர்ப்பு இல்லையா ஒரு பொண்ணு திட்டமிட்டே வந்த தீர்மானம் என்ன செய்ய தமிழ் உணர்வு உள்ள தம்பி சிவராமகிருஷ்ணனும் காயத்திரியும் வாழ்க வளக என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் சுமதி சுமதிசிவ

Pergi. Ayuh, kelihatan yang சாமி மேல சத்தியமா நான் உனக்குதான் தூமி மேல பிறந்து வந்தேன் நான்க்குதான் ஏதா சாத்தி மகாராணி மர்தலை நிரமா

தனியா அனாதையா கஷ்டப்படும் போது நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கணுமா தொண்டையில சிக்கன மீன் முள்ளு மாதிரி நீங்க துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம உங்களை அவஸ்தப்பட வைக்கல என் பேரு சுமத்தியே இல்லை வீட்டுக்கு தான் குடி வந்திருக்கேன் நீங்க எப்படி நிம்மதியா வாழ்ந்துடுறீங்க பாக்குறேன் என்ன சொல்ல போறீங்க

ஹலோ பிரதர் பிரதர் நான் வரும்போதே நோட் பண்ண ஒரு ஃபீலிங் கூடவே இருக்கீங்களே வாட்ஸ் இஸ் தி மேட்டர் டெல் மீ வீட்ல ஒரு பிரச்சனை விடுங்க பிரதர் நேத்துக்கு தான உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்துருக்கு ஃபர்ஸ்ட் நைட்னாலே பிரச்சனை வர செய்யும் சில ஜோடிகள் உடனே செட் ஆகும் சில ஜோடிகள் ஒன் வீக்ல செட் ஆகும் இப்போ என்ன எடுத்துங்க ஏன் ஃபர்ஸ்ட் நைட்ல சந்தோஷமா உள்ள போனா போன வேகத்திலே திரும்பி வந்துட்டா துரத்தி விட்டா அப்புறம் அப்படி இப்படி பேசி ஆறு மாசம் கழிச்சு செட் ஆனா

முத பொண்டாட்டி பக்கத்துல வந்த பாச போங்க புதுசா உரிமை பத்தி பேச வந்துட்டீங்க ஏன் என்ன நடிச்சீங்க அப்படி அவன் மேல அவ்வளவு